ஏதோ ஒரு பையன் வந்திருக்கான்டா, நீ எங்க போய் ஒளிஞ்சுக்கோ, என்னன்னு தெரியல, யாருன்னே தெரியல.
எங்க அந்த மாதிரி சொல்லு, எனக்கு எங்க மாதிரி எனக்கு தெரியாது.
உட்காரு, வரேன்.
கொஞ்சம் வேலை இருக்கு, அதான் ஆன்ட்டி கொஞ்சம் ஃபோனை கால்.
இல்ல அவங்க நிஜமாவே வெளில தான் போயிருக்காங்க ப்ரோ.
வெளியில ஒரு பைக் கிடக்கு, அது யாருது?
ப்ரோ எங்க அம்மா வந்ததுக்கப்புறம் நீங்க வந்து பேசுங்க சரிங்களா? போங்க தயவு.
இல்லை, இது யாரோட ஸ்லிப்பர்?
அது யார் உங்களுக்கு என்ன?
அட ஏன்டா ஏன் கேள்விக்கு பிறந்த கேடு கட்ட பயல.
என்ன என்ன அப்புறம் என்ன
டேய் ஏன்டா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க மாறி மாறி?
ப்ரோ தேவையான மேல கை வைக்கிறீங்க ப்ரோ. நான் உங்க அம்மாட்ட சொல்லுவேன், நான் உங்க அம்மாட்ட சொல்லுவேன், எனக்கு தெரியாது.
டேய் அண்ணா அண்ணா ப்ளீஸ். ஐயோ டேய் என்னடா சாவடிச்சிட்ட?
சும்மா
ஓரளவுக்கு மேல நம்ம கிட்ட பேச்சே கிடையாது, வீச்சு தான்.
எங்க இவன் எங்க இருந்து வந்து தொலைஞ்சான்னு தெரியல.
தேவையில்லாத மாதிரி தனியா வந்து
ஐயோ
வந்தான் பாரு.
கிருட்டு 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 போய்.
யாரு யாரு?
ஆக்டிங் குடுக்குறான் சார் அவன்.
அம்மா யாருன்னே தெரியலம்மா எனக்கு.
இது உலக நடிப்புடா சாமி.
எங்க அம்மா வந்துட்டாங்கன்னா என்னடா பண்றது? இங்கதான் மீட் பண்ணுமா?
ஆமா, ஃபியூச்சர்ல வரப்போற வீடு தானே. அப்புறம் என்ன?
வரப்போற வீடு தான் இது. உங்க வீட்டுல மீட் பண்ணியிருந்தா அந்த இது தெரியும்.
எங்க வீட்டுல தான் கிடையாது. நான் இங்கே தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்தேன்.
சரி பாத்துட்டு சரி போ.
பார்த்தா மட்டும் போதுமா, பேசணும்ல.
நீ எங்க அம்மா வந்தாங்கன்னா அவ்வளவுதான், நீ இங்கிருந்து போயேன்.
ஏய் அப்புறம் எதுக்கு கூட்டேன்னா, நீ தானே வர சொன்ன ஃபர்ஸ்ட் பார்க்கணும்னு சொல்லிட்டு.
ஐயோ நான் சும்மா கூப்பிட்டேன், நீ வரமாட்டேன், நீ இவ்வளவு சீக்கிரம் வந்து நிப்பன்னு எனக்கு என்ன தெரியும்? வர யாராவது வந்துட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிடும். நீ போ, நம்ம இன்னொரு நாள் மீட் பண்ணலாம், புரிஞ்சுக்கோ.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ கூப்பிட்டா நான் தான் வந்தேன். நான்
ஐயோ
யாரு?
ஏதோ ஒரு பையன் வந்திருக்கான்டா, நீ எங்க போய் ஒளிஞ்சுக்கோ, என்னன்னு தெரியல, யாருன்னே தெரியல.
எங்க அந்த மாதிரி சொல்லு, எனக்கு எங்க மாதிரி எனக்கு தெரியாது.
உட்காரு, வரேன். ஐயோ யாரு யாரு?
ஆன்ட்டி இல்லையா?
இல்ல ஆண்டி வெளில போயிருக்காங்க.
இல்லை, ஒரு முக்கியமான விஷயமா வர சொல்லியிருந்தாங்க, பணம் கேட்டிருந்தாங்க.
ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு வாங்க.
இல்லை, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, அதான் ஆன்ட்டி கொஞ்சம் ஃபோனை கால் பண்ணி.
இல்ல அவங்க நிஜமாவே வெளில தான் போயிருக்காங்க ப்ரோ.
வெளியில ஒரு பைக் கிடக்கு, அது யாருது? வண்டி கிடக்கு
மேல் வீட்ல இருந்து வந்திருப்பாங்க ப்ரோ.
மேல் வீட்டுல இருந்தா.
ஆமா நீங்க வெளில போங்களேன், எங்க அம்மா தான் இல்லைன்னு சொல்றேன்ல.
ஏன் வெளில தரத்தளவுல இருக்கீங்க? என்னாச்சு?
ஐயோ எங்க அம்மா வெளில போயிருக்காங்க போ.
இது யாரோட ஸ்லிப்பரு?
அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு
அட ஏன்டா ஏன் கேள்விக்கு பிறந்த கேடு கட்ட பயல.
இல்லை, ஆன்ட்டி அதான் சொல்லியிருந்தாங்க, நிறைய தீஃப் அது மாதிரி இது அந்த இதெல்லாம் காணா போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால தான் கேட்டு.
ப்ரோ? எங்க அம்மா வந்ததுக்கப்புறம் நீங்க வந்து பேசுங்க சரிங்களா? போங்க தயவு.
இல்லை, இது யாரோட ஸ்லிப்பர்?
அது யார் உங்களுக்கு என்ன?
நீங்கள் ஆன்ட்டி கால் பண்ணுங்க. நீங்கள்
ஆண்டி ஆண்டி இப்போதைக்கு வீட்டுல இல்ல ப்ரோ.
வீட்டில் இல்லையா?
ஆமா எங்க அம்மா வெளியே போயிருக்காங்க, நாளைக்கு தான் வருவாங்க.
வர சொல்லுங்க. நான்
போங்க, நாளைக்கு வந்து பாருங்க.
நாளைக்கு தான் வருவாங்களா? இந்த ஆன்ட்டி ஃபோன் அடிச்சு கேட்குறேன்.
எதுக்கு எங்க அம்மாக்கு ஃபோன் பண்றீங்க? அதான் அம்மா நாளைக்கு தான் வருவாங்கன்னு சொல்லிட்டேன்ல.
ஏன் ஏன் ஃபோனை கொடுங்க, ஏன் ஃபோனை ஏங்க கொடுக்குறீங்க? நான் ஃபோன் அடிச்சு பணம் கேட்டிருந்தாங்க, அதான் எப்போ வருவான்னு சொல்லி கேட்டுக்கிறேங்க. ஒரு நிமிஷம்.
ஏங்க அவங்க நாளைக்கு தான் வருவாங்க, நீங்க எதுக்கு தேவையில்லாம இப்ப ஃபோன்லாம் பண்றீங்க?
யா யார் அது? அது யார்? யாரோ ஓடுனாங்களே, யார் அது?
யாரும் இல்லங்க அங்க.
ஏய் என்னடா என்னாச்சு?
ஏ யாரு இவரு?
யாராவ முரட்டால ஓடிக்கிட்டு இருக்கா?
யா என் ஃப்ரெண்டு. உங்களுக்கு என்ன?
ஃப்ரெண்டா?
ஆமா.
ஏய் அதான் இல்லைன்னு சொல்றாங்களா, அப்புறம் எதுக்கு நீ வந்து பேசுனீங்க?
ப்ரோ யாரு ப்ரோ நீங்க?
ஏ நீ உள்ள போ ஃபர்ஸ்ட்.
யாரா இருந்தா உங்களுக்கு என்ன?
அவன் ஃப்ரெண்டு உங்களுக்கு என்ன வந்துச்சு?
அம்மா இல்லை வந்து
ஃப்ரெண்டா?
ஆமா.
ஏய் வெளில போடா, வெளில போடா, இப்போ வெளில போடா.
ஏய் என்ன லூசு?
எது என்ன மேலாம் கை வச்சுட்டு இருக்காரு?
என்ன மேலே வெளில போதா உங்க அம்மா இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, அப்புறம் என்ன?
நான் இருங்க, நான் ஆன்ட்டிக்கு ஃபோன் அடிச்சு சொல்றேன்.
ஆன்ட்டிக்கு நீ ஃபோன் பண்ற? இல்லன்னு சொல்லிட்டேன்ல.
ஏங்க நான் உங்களுக்கே கையெல்லாம் ஏன் பிடிக்கிறீங்க? எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
இப்போ உங்களுக்கு தேவையில்ல வேலை, அடுத்த வீட்ல வெளிய போங்க.
அவங்க
ஏன் சும்மா சும்மா வரீங்க?
நான் இருங்க, நான் ஆன்ட்டி கால் பண்ணி சொல்றேன். மாதிரி சொல்ல சொல்லிருக்காங்க எனக்கு தெரியாது.
அம்மா கிட்ட அண்ணா
நான் ஆன்ட்டி கால் பண்ணி
ஏய் வெளில போடா, வெளில போடா.
அண்ணா எங்க அம்மா
மே
அதெல்லாம் எனக்கு
கிட்டலாம் சே டேய்
ஏன் மேலே ஏன் கை வைக்கிறாங்க அவங்க?
தெரியல, வெளில போனி.
எங்க அம்மா கிட்டலாம் சொல்லிடா.
சரி ஏன் மேலே பையன் கை வச்சாங்க அவங்க?
ஏய்
நான் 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 ஆன்ட்டிக்கு ஃபோன் அடிச்சு சொல்றேன்.
மேலே கை வச்சாங்கன்னா உங்க அம்மா இல்லைன்னு சொல்றாங்களா, அப்புறம் எதுக்கு நீ வந்து கேட்டுருக்க?
ஏங்க அண்ணா நான் ப்ளீஸ் நான் அம்மா கிட்டலாம் சொல்லாதீங்க.
அப்ப யாரு இவங்க? இவங்க யாருன்னு உண்மையை சொல்லுங்க.
யாருன்னா நான் உங்க ஆள், யாருன்னா நான் உங்க ஆள்.
நான் லவ் பண்ற பையன் நான் ப்ளீஸ் அண்ணா. அம்மா ஆமா அண்ணா ப்ளீஸ் அண்ணா.
லவ் பண்ற பையனா? இல்ல இல்ல நான் சொல்லுவேன், இது இதே மாதிரி தான் நடந்துட்டு இருக்கா.
அண்ணா
இவர் இவர் வந்துட்டு கண்ணாமண்ணு போயிட்டு இருக்கா. அவங்க எங்க வந்து திட்டிட்டு இருக்காங்க தேவையில்லாம. வேற பாத்துக்க மாட்டீங்களா? பிள்ளைங்க பாத்துக்க மாட்டீங்களா? இது மாதிரி தான் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்களா?
அண்ணா அண்ணா எங்க அம்மா கிட்ட மட்டும் சொல்லாதீங்க அண்ணா ப்ளீஸ் அண்ணா.
ஏன் இப்ப நீங்க அழுவுறீங்க?
ஏன்னா இப்படி பண்றீங்க? திட்டுவாங்க அடிச்சிருவான்.
இவர் என்னமோ ஓவரா என்னமோ திமிரா ஏறிட்டு வராரு.
டேய் கம்முனு இரண்டா.
ஏய் உனக்கு தெரியாது, கம்முனு நீ ஃபர்ஸ்ட், எனக்கு தெரியும்.
அண்ணா ப்ளீஸ் அண்ணா வேணாம் அண்ணா, அம்மா கிட்ட மட்டும்
நான் நான் உங்க ஆண்டிட்ட போ ப்ரோ
என்ன போன் கேட்டுக்கிறீ?
சொல்லாதீங்க அண்ணா. அண்ணா ஐயோ
போன்லாம் கிடையாது.
என்ன போன் கேட்டுக்கிறியா?
அண்ணா ஏன்டா அடிக்கிற அவரை? எங்க அம்மா கிட்ட
ஏய் கம்முனு, உனக்கு தெரியாது உனக்கு.
தேவையில்லாம ஏன் பண்றீங்க? போன கொடுங்க
ஏய் இல்லைன்னா என்ன பண்ண, என்ன பண்ண?
அனீஸ் அண்ணா. டேய் ஏன்டா சண்டை போட்டுட்டு இருக்கீங்க மாறி மாறி?
ப்ரோ. தேவையில்லாம மேல கை வைக்கிறீங்க ப்ரோ. நான் உங்க அம்மாட்ட சொல்லுவேன், நான் உங்க அம்மாட்ட சொல்லுவேன், எனக்கு தெரியாது.
டேய் அண்ணா அண்ணா ப்ளீஸ் அண்ணா. ஐயோ ஐயோ டேய் டேய் என்னடா சாவடிச்சிட்ட?
சும்மா
ஓரளவுக்கு மேல நம்ம கிட்ட பேச்சே கிடையாது, வீச்சு தான்.
அண்ணா அண்ணா டேய் என்னடா?
என்ன டேய், அவனே வந்து சும்மா பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கான். சொல்லுவ சொல்ல சொல்லிட்டு வந்து சாவுதான் விடு.
ஏய் நீ என்ன லூசா? உன்னை உள்ள தான் உட்கார்ந்து சொல்றேன், எதுக்கு இங்க வெளில வந்த?
என்ன லூசு? ஏய் நீ உன்னால் தனி வந்த பிரச்சனை எல்லாமே இப்ப சும்மா
ஐயோ என்னால வரல, எல்லாம் உன்னால வந்துச்சுடா. உன்னை கூப்பிடல வீட்டுக்குள்ள, எனக்கு தேவைதான். ஐயோ செத்து போயிட்டா யாருடா காரணம்? அண்ணா அண்ணா ஏந்திரி அண்ணா. அண்ணா அண்ணா
டேய், அவன் செத்துட்டான்டா.
டேய் மூச்சு பேச்சே இல்லடா. டேய் உன்ன நான் கூப்பிடுறேன். ஏய் மூச்சு பேச்சே இல்லாம கிடக்குறான்டா. ஏன்டா உனக்கு இவ்ளோ கோபம்?
ப்ரோ.
மையா கடி ப்ரோ மயிருன்னு தெரியாது டீயா மயிறு.
ஏய் தெரியாது எனக்கு, நான் இதுமே சொல்ல அடிச்சு அவன் செத்துறான்னு தெரியுது எனக்கு.
இப்ப என்னடா பண்றது இவன?
என்ன பண்றது? ஏதாச்சும் பண்ணவா?
என்ன பண்ண இவன? என்னடா ஊரு ஏன் பண்ண வச்சுக்க ஏன் பண்றா? சீ.
அப்ப வந்து நீயே பண்ணிட்டு போ.
ஏய் பண்ணி நீ சொன்னதே பண்ணிட்டு போ.
ஏய் அப்புறம் என்ன சும்மா நான் பண்றேன்னு சொன்னாலும் ஒத்துக்க மாட்டேன், நீ ஒத்துக்க மாட்டேற.
ஐயோ சரி பண்ணுப்பா, ஏதோ ஒண்ணு பண்ணி தொலை.
அப்புறம் என்ன பண்ண சொல்றேன்
இவன் என்ன பண்றதுன்னு ஒண்ணும் புரியல இவன.
எல்லாம் எல்லாம் இவனால வந்த பிரச்சனை. எங்கன்னா நான் எங்கன்னா பேசிட்டு இருப்பேன்.
எங்க இவன் எங்க இருந்து வந்து தொலைஞ்சான்னு தெரியல.
தேவையில்லாத வயலுக்கு எல்லாம் தனியாக வந்து
ஐயோ
வந்தான் பாரு. என் கிறங்க எங்கேருந்து வரானுங்களே தெரியல. எப்பப்ப பேச வரணும் இது மாதிரி அவன ஒரு தத்திரம் வந்துடுறானுங்க. புடி புடி புடி.
கிருட்டு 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 போய்.
ஐயோ போச்சுடா. இவனை என்னடா பண்றது?
ஏய் நீ நவுறு, என்ன நீ பண்றது?
இவனை ஏன்டா இங்க புதைக்கிற?
ஏய் கம்முனு நீ கேட்டாங்கன்னா எப்படி வந்தாலும் யாருன்னு தெரியாதுன்னு சொல்லிவிடு.
யாருன்னு தெரியாது சொல்லா. ஏய் என்னடா பண்றது, பயமா இருக்குடா. எங்க அம்மா வந்துட்டாங்கன்னா என்னடா பண்ணு?
ஏய் பயப்படாத, நான் இருக்கு, நான் பார்த்துக்கிறேன்.
ஏய் தயவுசெய்து கிளம்புடா. இவனை என்னடா பண்றது? வாடா இந்த பக்கம். ஏன்னா ஒளிச்சுக்கிட்டு இருக்கேன்? என்னடா உனக்கு பிரச்சனை?
அதெல்லாம் இல்லை
என்ன பண்ண போ?
சோலி முடிச்சு.
அம்மா
தள்ளு, போன் போட்டு எடுக்க மாட்டியா? தள்ளு, கதவு தர அடைச்சிட்டு நிக்கிற. யாரு பையன்
யாரா அவன் முரட்டாளா ஓடிக்கிட்டு இருக்கா?
சிலிண்டரு ரிப்பேர் பண்ண வந்தம்மா, டியூப் மாத்த வந்தாருமா.
சிலிண்டர் ரிப்பேர் பண்ண வந்தாரா?
ஐ மீன் டியூப் சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அதை மாத்த வந்தாமா.
ஆ
காசு கொடுத்தானே போ நூறுரூவா.
ஏய், சிலிண்டர் தூக்கிட்டு வந்தானா மாட்டினானா என்ன சொல்ற?
டியூப் மாத்தினாமா, சிலிண்டர் டியூபு.
ஆமா ஆண்டி.
ஏய், எதுவாக இருந்தாலும் நான் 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 வரும்போது வர சொல்ல வேண்டியதானே?
இல்லை சடனாக வந்துட்டாரு, நீ நூறுரூவா கொடுத்து அனுப்பு. சரி ஓகேம்மா, சீக்கிரம் கொடுத்து அனுப்பு.
இந்த வரு, நான் இல்லாத நேரம் யாரையும் உள்ள விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் நான் சொல்லிட்டேன்.
ம் ம்
அப்புறம் எப்படி ஆண்டி சிலிண்டர் போகிறது வந்து? இல்லாத நேரம் பார்த்து வரக்கூடாதுன்னா சிலிண்டர் எப்படி போகிறது?
ஆ ஏய் சும்மா இருப்ப, இங்கே தானே பேசிகிட்டு இருக்கிறேன்.
ஆமா ஆண்டி.
ஆ
எனக்கு எதனா டிப்ஸ் கூட பசி எடுக்குது, சாப்பிடல காலையிலேருந்து தலைவலி வந்தா தூக்க மாட்டேன்.
இரு, இப்போ என்ன பண்ண நீ?
ஏம்மா அதெல்லாம் உனக்கு தேவையில்லைம்மா, வந்து மாத்திட்டானா கொடுத்து அனுப்பம்மா, போட்டுமா. என்னம்மா தலையை சொறியிற?
ஏன்டி பறக்குற?
அம்மா ரொம்ப நேரமா காசுக்காக வெயிட் பண்றாருமா, என்கிட்ட காசு இல்லைல்ல அதாம்மா வாங்கிட்டு போயில அப்படியே போ.
ஏய் ஏன்டி பறக்குற?
என்னடா நடக்குது இங்க?
என்னடி?
ஆ யாரும் இல்லம்மா.
என்னடி ஆச்சு?
யாரு
ஐயோ யாருடி? ஐயோ என்னடாச்சு?
அம்மா? யாருன்னே தெரியலம்மா எனக்கு.
தள்ளி விடு.
ஆக்டிங் குடுக்குறான் சார் அவன்.
ஐயோ இருப்பா இருப்பா இருப்பா.
எனக்கு யாருன்னே தெரியலம்மா.
ஏய்
இவன் எப்படிம்மா வீட்டுக்குள்ள வந்தான்?
ஐயோ ஏய் விக்கியாச்சுடா இந்த பையன். ஏன் ரெண்டாவதுல உள்ள குப்புசாமி மகன்டி. என்னடி?
ஏ வந்து ஹெல்ப் பண்றா. அம்மா அவர் யாருன்னே தெரியலம்மா, வீட்டுக்குள்ள வந்து படுத்து தூங்குறாருமா.
நம்ம சீட்டுக்கார அண்ணன் பையன்டி காசு காசு கொடுத்து விடுன்னு சொன்னாப்ல.
இங்க வந்து என்னம்மா பண்றாரு?
என்னடா ஆச்சு?
தம்பி ஏந்திரப்பா, ஏந்திரப்பா, ஏந்திர, ஏந்திர, ஒன்னு ஏந்திரா
ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு
எந்திரிப்பா.
தம்பி, ஒரு ஒன்னு
தண்ணி கொடு.
என்னடா?
ஏந்திரு போ, தயவுசெய்து ஏந்திரு போ,
தம்பி ஏந்திரா,
ஏய் என்னடி என்னடா நடக்குது இங்க?
வா ஏந்திரு போ.
எந்திரடா விக்னேஷ். ஐயோ ஏய் ஏய் ஐயோ ஏய் ஏய் என்னடா டேய் எந்திரிச்சு உட்கார வைக்கிற.
ஏந்திரா தம்பி.
என்னடா அந்த வேலை பண்ணி இந்த பாடு படுத்துறீங்க? எப்பா ஐயோ உங்க அப்பனுக்கு என்னடா பதில் சொல்றது நானு? இவன் எப்படி இதுக்குள்ள வந்தியா?
மண்டை மண்டையில் அடிபட்டுருக்கு.
ஆ ஐயோ
ப்ரோ
மண்டை
ஐயோ கடவுளே, என்னடா வீங்கிருச்சு?
இங்க பாரு அண்ணா, அண்ணா வீட்டுக்கு போ அண்ணா.
என்ன இவங்க
என்னடாச்சு? ஆ
அண்ணா வீட்டுக்கு போ அண்ணா.
ஏய் என்னடி ஒரு ஆம்பளை புள்ள கையை பிடிச்சி அமுக்கிக்கிட்டு இருக்கிற?
அம்மா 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 இவங்க தான் என்ன அடிச்சாங்க, இவங்க தான் என்ன அடிச்சாங்க, இவங்க தான் என்ன அடி காரணமா நீங்க சொன்னீங்களா அடிக்கடி ஏதோ பைக்லாம் கிடக்கு யாரோ வந்துட்டு போறான்னு பக்கத்துல சொல்லுங்கன்னு.
ஆ அறிவிட்ட நாயை தள்ளிடி எந்திடி. என்னப்பாச்சு? ஏய் என்னடா? ஐயோ ஏன்டா அடிச்சாங்க? என்னடா ஆச்சு? ஆமா
சரி வீட்டுல வாச அங்க
அண்ணா
ஏய் என்ன என்ன என்னடா?
அவரை புடிங்க, அவர் ஓடுறாரு பாருங்க, அவரை புடிங்க.
இல்ல இல்ல, நான் சிலிண்டர் தாண்டி போட வந்தேன் நான். அவருக்கு போய் அவருக்கு ஏதோ தம்பிக்கு ஏதோ ஞாபகம் மறதி ஆயிடுச்சு போல விடு.
நான் உங்க பணம் கேட்டீங்களே, அது போ பணம்
அண்ணா
ஏய் என்ன
பணம் இங்க போய் போச்சுறாங்க. பணம் கேட்டீங்களா
அண்ணா
என்ன என்ன சொல்ல சொல்ல பாருங்க, என்னடி அவனை பிடிச்ச கையை பிடிச்சி அமைக்கிட்டு இருக்கிற திருட்டு கழுதா என்னடா?
சாரதாம்மா? உங்களுக்கு பணம் கொடுக்க வந்தேன் சாரதாம்மா. இவங்க ரெண்டு பேரும் லவ்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க சாரதாம்மா.
ஆ ஐயோ ஐயோ ஆ
லவ்வர் ரெண்டு பேரும். இவங்க இவங்க எப்போதும் டெய்லியும் உங்க வீட்டுல ஏறி குச்சி ஏறி குச்சி வந்து இந்த பொண்ணுட்டு பேசிட்டு என்னமா பண்ண இன்னைக்கு வந்து பார்க்க வந்தேன். உங்ககிட்ட சொல்லிடுவேன்னு சொன்னேன். இந்த ஹெல்மெட் எடுத்து மண்டையில அடிச்சுட்டாங்க சாரதாம்மா.
ஐயோ ஐயோ கடவுளே,
இவங்க ரெண்டு பேரும் கொலை பண்ண பார்த்து சாரதாம்மா.
அப்படியா?
நல்ல வேளை நம்ம நான் செத்துட்டேன்னு நினைச்சேன்னா மயங்கி தான் இதுங்க இதுங்க ரெண்டு
திருட்டு நாயி. நீ உட்காரு, நீ உட்காரு, இப்படி உட்காரு, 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 உட்காரு. அவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன், ஆம்புலன்ஸ் போறேன். திருட்டு நாயி வேண்டாம், ம் வேண்டாம். ஏய் ஏய் அறிவில உனக்கு, ஏய் அறிவில, ஏய் ஏய் என்னடா ஓடுற? ஏய் பொறு, ஏய் பொறப்போக்கு நாய், ஏண்டி பொறுக்கு நாயி. ம் வந்தவன் வந்தவனை போட்டு என்னடி நம்புறாங்களா?
யாரோ ஒருத்தங்க சொல்றாங்க, நீ நம்புறியாமா? அம்மா அம்மா, அவன் தாம்மா திருட்டுத்தனமா உள்ள வந்தான்.
நம்புறாங்களா? ஏய் சி, ஏய் உன்னை சாவடி கட்டி, சாவடி கட்டி, உன்னை சாவடி.
குத்துமா, குத்தாதம்மா. அம்மா, நான் சொல்றேன், நான் நான் லவ் தான் பண்றேன். அவன் தான் என்ன கட்டிக்க போறேன். இப்ப அதுக்கு என்ன? அவன் தான் குறுக்குல அந்த கௌஷிக் மாதிரி வந்துட்டான்.
சாரதாம்மா என்ன கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போகுது சார்.
டேய், உன் வாழ்க்கையே போயிடுச்சு, உனக்கு ஹாஸ்பிடல் கேடா?
மண்டையெல்லாம் வலி.
வெளில போடா.
ஐயோ
யாரோ ஒருத்தருக்காக என்னை இப்படி போட்டு அடிக்கிற?
யாரே ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போ.
இந்த பொட்ட நாய் ஒரு கழுத ஓ திருட்டுத்தனத்துக்கு இந்த பையனை கொல்ல தெரிஞ்சிய.
ஏய், வெளில போடா, வெளிய போடா.
நல்ல புள்ள நல்ல அம்மா.
வந்துட்டேன்.
ஏண்டி பரதேசி, ஏன்டி இந்த மாதிரி எல்லாம் பண்ற?
நான் அப்படிதான் பண்ணுவேன்.
சி நாய், ஏண்டி வீட்டுல இழுத்துட்டு ஓடு, என்கிட்ட ஓடி சாவுடி.
யாரோ ஒருத்தருக்காக என்னை போட்டு இப்படி அடி அடி அடிக்கிற? ஓட முடியாது, வீட்டுக்குள்ள தான் இருப்பேன்.
ஏய் உன்னை என்ன நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், உனக்கு என்னடி?
நான் தான் உண்மையை ஒத்துக்கிட்டேன்ல, உண்மையை ஒத்துக்கிட்டேன்.
என்கிட்ட நீ சொல்லுவியா? நீ பரதேசி நாய், உன்னை என்னடி பண்றது உன்னைய? ஏய் ஏய் ஏய்.